அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்.
டாக்டர் பி ஆர் Ambedkar அவர்களே கான்ஸ்டியூஷனை வரையறுக்கும் போது அந்த ஆளுநர் என்பவர் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான்.
ம். ம்.
ஆளுநர் என்பவர் வந்து சட்டமன்றத்தை நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் தான் இருக்கு. அதனாலதான் article one fifty nine of Indian constitution நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் பிரிவின் படி.
ஜனாதிபதிக்கு அனுப்பக்கூடாது, உங்கள் சுய விருப்பத்திற்கு அங்க வேலை இல்லைங்கிற சுட்டி காட்டிருக்காங்களா?
ஆமா ஆமா. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் வந்து முடிவெடுக்க முடியாது, சுயமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது, அதாங்க சட்டம்.
ம்.
அப்ப முடிவே எடுக்க கூடாது என்பதுதான் உங்கள் முடிவா?
ம்.
இப்படி கேட்டாரு மகாதேவன்.
ஓ ஓ ஓ
ஒரு மசோதாவை அனுப்பு ஒரு மசோதாவை அனுப்புனேன்னா நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதா உங்க முடிவா என்று கேட்கிறார்.
ம்.
ஆமா, அதான் அவரோட முடிவு.
ம் ம் ம்.
Tamilnadu கவர்மெண்ட் இப்படித்தான் பாத்தீங்கன்னா தேசிய ஊடகங்கள் செவுட்ல அடிச்சிருக்காங்க, ஸ்லாம்ஸ்ங்கிறாரு. அடி கொடுப்பாங்க நம்மள.
ஓ.
இப்ப நம்ம சொன்னோம்ல செவுட்ல அடிச்ச மாதிரி இருக்குன்னு.
ம்.
Supreme Court slams Tamilnadu governor cannot sit on bills without communicating.
ம் ம். ம்.
இதனால தான் இன்னைக்கு குட்டு வாங்கியிருக்கிறார்.
ஓகே.
நிச்சயமாக ஆளுநர் ஓட ஓட விரட்டப்படுவார்.
ம்.
இது நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்து ஆளுநருக்கு எதிராகத்தான் இருக்க போகிறது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியலாளுமே விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் மறுபடியும் ஆளுநர் விஷயம் தான் பேசும் பொருளாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் உச்சநீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாத பிரதிவாதங்கள் பார்த்தீங்கன்னாக்க கடுமையான சொல்லாடல்களை பயன்படுத்துகிறார்கள் ஆளுநருக்கு எதிராக நீதிபதிகள். குறிப்பா செல்லாத மசோதாவை நீங்க எதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு இது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்ற கேள்வியில கேட்டிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இது Ambedkar ஏ வந்து ஆளுநருக்குள்ள அதிகாரம் என்னங்கிற வரையறுத்துக்கார், அதை தாண்டி நடக்காது என்ற போல ஒரு சொல்லாடலை பயன்படுத்துவதாக தெரிகிறது. வழக்கை நீங்க பார்த்திருப்பீங்க, என்ன நடக்குது எப்படி பாக்கு?
ஆக்சுவலா இப்படித்தான் வழக்குடைய விசாரணை வந்து ஆளுநருக்கு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி. இன்றைக்கு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி வந்து நீதியரசர் ஜஸ்டிஸ் பர்திவாலாவுடைய கிடுக்குப்பொடி கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம திணறினா இல்லையா? ஆளுநர் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி அவர்களுக்கு எவ்வளவு கேள்வி கேட்டார்.
ம்.
இந்த கேள்வியிலே மிகப்பெரிய பட்டியல்.
ம். ம்.
அவர் என்ன சொன்னாருன்னா, ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரட், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருநூத்தின் அடிப்படையில கவர்னருக்கு வந்து பவர் இருக்கிறது, ஒரு பில்லை பாஸ் பண்றதோ இல்லைங்கிறது வந்து பவர் இருக்குன்னாரு.
ம். ம்.
பவர் இருக்குன்னா அது எத்தகைய பவர்? கருத்து சொல்ற ஆளுநருக்கு எதுல பவர் இருக்குன்னா, ஒரு விஷயத்துல கருத்து சொல்லலாம், அதுக்கு பிறகு பவர் இல்ல. ஒரு மசோதாவை வந்து நீங்க வந்து ஒரு பிரசிடென்ட்க்கு அனுப்புறது பவர் இல்ல, அது அனுப்பு கடமை அது. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை வந்து ஆளுநர் வந்து எதுல பவர் இருக்குன்னா, அமைச்சர்களுக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு, அதுக்கு பவர் இருக்கு. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா எதுல பவர்னு கொடுத்துருக்குன்னா, அது அவருக்கு வந்து சுய அதிகாரம் எதுல இருக்குன்னா, முதலமைச்சருக்கு வந்து என்ன செய்யறது, பதவி பிரமாணம் பண்ண வைக்கிறது, அது போல அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது. இப்ப கேள்வி அதான் நடந்திருக்கு இல்ல, எங்களுடைய மசோதாக்களை எப்படி அவர் நிறுத்தி வைக்கிறார்? எங்களுடைய மசோதாக்களை சட்டமன்றம், Tamilnadu சட்டமன்றம் ஒருமனதாக நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை, Tamilnadu மக்களுக்கான மசோதாக்களை, Tamilnadu உடைய ஒட்டுமொத்த அந்த அரசவையுடைய, இன்னும் சொல்ல போனா நீட்டு தேர்வையெல்லாம் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, நிறைவேற்றினாங்க. அத்தகைய மசோதாக்களை ஏன் தாமதப்படுத்துகிறார்? இது கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து கிடுக்கு புடி கொஸ்டின்ஸ் பண்ணாங்க. உதாரணமாக முதலாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாருங்களேன், Supreme Court slams Tamilnadu government. இப்படித்தான் பாத்தீங்கன்னா தேசிய ஊடகங்கள் செவுட்ல அடிச்சிருக்காங்க, ஸ்லாம்ஸ்ங்கிறாரு, அடி கொடுப்பாங்க நம்மள. இப்ப நம்ம சொன்னோம்ல செவுட்ல அடிச்ச மாதிரி இருக்குன்னு. Supreme Court slams Tamilnadu governor cannot sit on bills without communicating. உங்களுக்கு ஒரு மசோதாவை வந்து அனுப்புனாங்கன்னா ஊமையா வாயை பொத்திட்டு நீங்க உட்கார கூடாது, Tamilnadu அரசு முதலமைச்சர்கிட்ட பேசாம நீங்க அமைதியாக இருக்க கூடாது. இதுதான் டைட்டில. அதுல என்ன கேக்குறாங்கன்னா மூன்று விஷயங்களை பேசுறாங்க. கொஸ்டின் பண்ணி விட்டுட்டு இன்ஃபார்ம், அதாவது without informing the state government, எந்த விதமான அறிக்கையும் தாக்கல் செய்யாமல், எந்த விதமான பதிலையும் சொல்லாமல், Tamilnadu அரசுக்கு எந்த தகவலையும் இல்லாமல் நீ அமைதியா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பிப்ரவரி பத்தாம் தேதி இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்க பண்ண இன்னைக்குள்ள டிஸ்கஷன்ல முக்கியமா என்னன்னா, when the governor feels that the bill suffers from repugnancy, அதாவது ஒரு அதிருப்தியாக இருக்கு கவர்னருக்கு, அவர் வந்து இந்த இதுல மசோதால வந்து ஏதோ சட்ட முரண் இருக்குன்னு ஃபீல் பண்றான்னு வைங்க, that will not fall within the ambit of changes. உடனே நாங்க வந்து அந்த மசோதாவை வந்து மாத்தணுங்கிற அவசியம்லாம் அவனுக்கு கிடையாது, அல்லது அமெண்ட்மெண்ட் திருத்தணுங்கிற அவசியம் கிடையாது. எப்படிப்பட்ட வாசகங்கள் பாருங்க. சொன்னது யாரு? ஜஸ்டிஸ் பர்திவாலா. எனவே we have a query, நாங்க உங்கள்கிட்ட கேட்கிறோம், if governor is a prima facie of the view of the bill suffer from the repugnance, R N Ravi அவர்கள் Tamilnadu அரசு நிறைவேற்றிய சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய மசோதாக்களை வந்து அதிருப்தியாக இருக்கிறது, அதை திருத்த வேணும்னு சொன்னா should it not bring to the notice of the state government?
ம், ம்.
அதை நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஸ்டாலின் அரசாங்கத்துல திமு ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்துல நீங்க சொன்னீங்களா? அது குறித்து கருத்தை நீங்க கேட்டீங்களா?
ம், ம்.
விளக்கம் கேட்டீங்களா? எங்க supreme court நீதிபதி கேட்கிறார், how is the government expected to that what is the mind of the what is in the mind of the government?
ம்.
ஒரு Tamilnadu முதலமைச்சருக்கோ Tamilnadu மக்களுக்கோ கவர்னர் அவருடைய சிந்தனையில, அவருடைய மூளையில, அவருடைய மைண்ட்ல என்ன இருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஓ!
நீங்க ஒண்ணுமே பேசாம இருந்து எப்படி தெரிந்து கொள்வார்கள்?
ம், ம்.
இது யாருக்கு கேட்கிறாங்க? அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணிக்கு வந்து இன்னைக்கு இந்த கிடுக்கு புடி கேள்வி கேட்டாங்க.
ஓ!
அது மட்டும் இல்லாம if repugnancy is something that the troubles the governor, then the governor should not have immediately brought it to the notice of the government, which should be have the right concern that said.
ம்.
அதாவது உண்மையிலே அதிருப்தி இருக்கு, உண்மையிலேயே சட்டமுறை இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு கவர்னராக என்ன செய்ய வேண்டும்?
ம்.
விளக்கம் கேட்க வேண்டும். இது வரைக்கும் விளக்கம் கேட்கல, ஏன் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு? நீ வந்து ஒன்னே ரிஜெக்ட் பண்ணியாவது அனுப்ப வேண்டும், அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்.
ம், ம், ம்.
குடியரசுத் தலைவர் வந்து முடிவு பண்ணுவார். நீ அமைதியாகவும் இருக்கிறீர்கள், எந்த பதிலும் சொல்லலன்னு கேட்கறதுக்கு அவர் குண்டக்க மண்டக்க சொல்றாரு, நான் வந்து சென்ட்ரல் லாக்கு வந்து சட்ட முரணாக இருந்திருக்கிறது என்னென்னமோ சொல்றாரு.
ம்.
யாரு? வெங்கட்ரமணி. நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்.
டாக்டர் பி ஆர் Ambedkar அவர்களே கான்ஸ்டியூஷனை வரையறுக்கும் போது அந்த ஆளுநர் என்பவர் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான்.
ம். ம். ஓ!
ஆளுநர் என்பவர் வந்து சட்டமன்றத்தை நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் தான் இருக்கு. அதனாலதான் article one fifty nine of Indian constitution நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் பிரிவின் படி இந்த மாநிலத்திற்கு நான் உதவியாக இருப்பேன், இந்த அரசாங்கத்திற்கு நான் உதவியாக இருப்பேன், இந்த மாநில மக்களுடைய குரலை நான் பிரதிபலிப்பேன் என்றுதான் அவர் என்ன செஞ்சிருக்காரு, பதவி பிரமாணம் செய்திருக்கிறார் என்பதை என்ன செஞ்சாங்க supreme court வந்து திரும்பவும் சொன்னாங்க.
ம். ஓ!
இதுதான் பி ஆர் Ambedkar கான்ஸ்டியூஷனை வரையறுக்கும் போது இந்த அடிப்படையில தான் ஆளுநருக்கு வந்து பவர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓ! இன்னொரு விஷயம் அதுல ஒரு வாதம் வந்ததாக கேள்விப்பட்டோம். என்னன்னா, உங்களுடைய சொந்த விருப்புகளுக்கு ஆ மசோதாக்களை தள்ளி போடுவதோ, மசோதாக்களை இருப்பில் வைத்துக் கொள்வதோ ஜனாதிபதிக்கு அனுப்பக்கூடாது. உங்கள் சுய விருப்பத்திற்கு அங்க வேலை இல்லைங்கிற சுட்டி காட்டிருக்காங்களா?
ஆமா ஆமா அப்படி என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் வந்து முடிவெடுக்க முடியாது, சுயமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது, அதாங்க சட்டம்.
ம், ம். ம், ம்.
ஆளுநருடைய power vested to the governor அப்படின்னு நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு பவர் தாங்க.
குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு த்ரீ பிப்டி சிக்ஸ் ஆர்டிகிள் முப்பத்தி முன்னூத்தி ஐம்பத்தாறு பிரிவு ஒரு ஒரு மாநிலத்தை கலைக்கிறான்னு வைங்க. அப்ப ஆளுநரை கூப்பிட்டு கேட்பாரு, குடியரசு எப்படி சட்ட ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பாரு.
ஓ!
அந்த ஒப்பீனியன் சொல்லலாம், அது ஒரு பவர். ரெண்டாவது பவர் என்னன்னா அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும். இந்த அமைச்சர் வந்து இப்படிங்கிறது. இந்த ரெண்டு பவரை தவிர சுயமாக அவர் என்ன சொல்ல முடியும்? அதனால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் ஏன்னு கேட்டாரு.
ம், ம்.
என்னன்னா ஹெச் ராஜா அவர்கள் உங்க மதுரையில வந்து நின்னுகிட்டு அயோத்தியாக மாத்தி காட்டுவோம் என்று சூளுரைத்தார் இல்லையா? அந்த வேலையை ஆளுநர் செஞ்சிட்டு இருக்காருங்க. எந்த கவர்னரும், நம்ம எத்தனையோ கவர்னர்களே பார்த்திருக்கிறோம். ஹெச் ராஜா வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஆனால் கவர்னர் ரவி வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ம், ம்.
பல்கலை பல்கலைக்கழகமா இப்போ முக்கியமான வாதம் என்ன, பல்கலை பல்கலைக்கழகமா சென்று ஆளக்கூடிய திமுக அரசுக்கு எதிரான பேச்சுக்களை கவர்னர் பேசுகிறார். அந்த பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் நியமனத்துக்கு முட்டுக்கட்டா இருக்கிறது யாரு?
ம்.
யூஜிசி அடிப்படையில துணைவேந்தர் நியமனம் செய்யணும்னு நம்ம ஒரு ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு ஒரு டீம் போடுறாங்க ஸ்டாலின் அரசு.
ம், ம்.
அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறேன்.
ம், ம்.
எந்த அடிப்படையில ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு நம்ம அட்டார்னி ஜெனரல்கிட்ட கேள்வி கேட்கும் போது இங்க பதில் இல்லையே.
ம்.
Tamilnadu அரசு தரப்புல அந்த கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அவ பர்திவாலா இந்த இந்த கிளி கிழிக்கிறாப்ல ஓப்பனாவே, அதாவது ஒரு ஒரு வழக்கறிஞர் கேட்க வேண்டிய கேள்வியில அவரு கேட்டு முடிச்சிட்டாரு.
ம், ம்.
அப்ப என்னன்னா இந்த மாதிரியா இருக்குது.
ஓ! என்ன கேட்டாரு?
இப்ப மகாதேவன் பர்திவாலாவும் மகாதேவன் மாறி மாறி கேள்வி.
ம், ம்.
மகாதேவன் ஜஸ்டிஸ் மகாதேவன் என்ன கேட்டாருன்னா, இப்போ நீங்க அனுப்ப மாட்டேங்கிறீங்க, தப்புன்னு சொல்றீங்க, எந்த அடிப்படையில தப்புன்னு சொல்லி அதை சொல்லுங்க.
ஓ! ம். ம்.
எந்தெந்த மசோதாலாம் தவறு, எப்படி அடிப்படையில தவறு, இதை நீங்க சொன்னீங்களா?
ம், ம்.
சொல்லல. சொல்லாம வந்து எப்படி வச்சுட்டு இருப்ப நீ? அப்ப முடிவு எடுக்க, அப்ப முடிவு எடுக்க மாட்டேன். அப்ப முடிவே எடுக்க கூடாது என்பதுதான் உங்கள் முடிவா?
ம்.
இப்படி கேட்டாரு மகாதேவன்.
ஓ!
ஒரு மசோதாவை அனுப்பு ஒரு மசோதாவை அனுப்புனேன்னா நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதா உங்க முடிவா என்று கேட்கிறார்.
ஓ! ஓ! ம்.
ஆமா, அதான் அவரோட முடிவு.
ம், ம். ம்.
Tamilnadu ங்கிற பேரை தமிழகம் என்று மாத்த சொல்வார். அன்பையே போதித்த வள்ளலார் அவர்களே சனாதனத்தின் உச்சம் என்று சொல்வார்.
ம், ம்.
சொன்னாரா இல்லையா? தேசிய கீதத்தை வந்து தமிழர்களும் Tamilnadu கவர்மெண்ட்டும் மதிக்காது என்று சொல்கிறார்.
ம், ம்.
தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணித்து செல்கிறார். பெரியாருடைய பெயரை உச்சரிக்க மாட்டேன், கலைஞருடைய பெயரை உச்சரிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அப்ப எழுதி கொடுக்கக்கூடிய விஷயத்தை கூட வந்து பேச மாட்டேன். குடி குறிப்பா குடியரசுத் தலைவர் உரை, குடியரசுத் தலைவர் உரை எப்படி இருந்துச்சு?
ம், ம்.
கடந்த குடியரசுத் தலைவர் குடியரசு தின உரை எப்படி இருந்துச்சு?
ஆமா.
குடியரசு தினம் என்பது ஆளுநருக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. அது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய குடியரசு அரசுடைய அந்த தின உரையை வந்து ஆளுநர் சப்மிட் பண்ணி ஆகணும். எப்படி லட்சணத்துல இருந்துச்சு? முழுக்க முழுக்க Tamilnadu மக்களையும் Tamilnadu அரசையும் குறை சொல்வதாக தானே இருந்துச்சு. அதான் சொல்றேன், ஹெச் ராஜா அவர்கள் வந்து அயோத்தியா மாத்தி காட்டுவோம், சிக்கந்தர் வந்து எப்படி மலைக்கு போனாரு அப்படின்னு கேட்டார்ல.
ம், ம். ம், ம். ம். ஆமா.
இப்ப அதே மாதிரி நாளைக்கு கேட்பாரு, எப்படி பர்திவாலா அவர்கள் எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு ஆளுநர் கேட்டாலும் கேட்பாரு.
ம்.
எப்படி மகாதேவன், ஜஸ்டிஸ் மகாதேவன், எனக்கு எதிராக பேசக்கூடிய ஜஸ்டிஸ் மகாதேவனும் ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்களும் எப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க, அபிஸ்து அபிஸ்துன்னு சொல்லுவாரு. பர்திவாலாவே இவ்வளவு கிடுக்குப்பிடி போறாரு.
ம், ம், ம்.
அப்ப பி ஆர் கவையெல்லாம் என்ன பேச்சு பேசியிருப்பாங்க? பர்திவாலா வந்து குஜராத்காரரு, Modi அரசாங்கத்துக்கு நெருக்கமானவர் என்று பேர் வாங்கினவர்.
ம், ம்.
அவர்களே வந்து என்னடா இது மரமண்டையா அந்த ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு இந்த போடு போட்டிருக்காருன்னா, ஆஹ் வந்து ஒரு நல்ல Tamilnadu டை சேர்ந்த ஒரு ஒரு நீதி அரசர்கள் மேல இருந்தா எப்படி இருக்கும்?
ம், ம். ம். மகாதேவன் Tamilnadu ஐ சேர்ந்தவர் தானே மகாதேவன்.
அதனாலதான் இந்த கேள்வி, ரெண்டு பேருமே Tamilnadu டை சேர்ந்தா என்ன ஆயிருக்குன்னு கேட்கிறேன்.
ம். ம், ம்.
அதான் அதோடைய விஷயம். இன்னும் நிறைய மேட்டர் இருக்குது.
ஓகே, இறுதியா வந்து இப்ப ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன நடவடிக்கை எடுப்பார், தள்ளி போடுவாரான்ற வாய்ப்பு இருக்கு, அல்லது டெல்லிக்கு போவாரான வாய்ப்பு இருக்கு, அல்லது டெல்லியில இருந்து இவருக்கு அழுத்தம் வருவதான வாய்ப்பு இருக்குல்ல, என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்கு?
இல்ல, இப்ப எனக்கு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுடைய பேச்சை பார்க்கும்போது ஒருவேளை ஆளுநர் வந்து ஓடி விடுவார் என்கிறார் எனக்கு தெரிகிறது.
ம்.
ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு?
என்ன? ம்.
ஆமா, ஆளுநர் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்றாருல, ஆளுநர் இந்த ரவி தான் எங்களுக்கு ஆளுநராக வேண்டும், இன்னும் வச்சு செய்ய வேண்டியிருக்குன்னு தெரியும், சொல்லாம சொல்கிறார்.
ம், ம்.
அதனாலதான் வந்து இப்ப இன்னைக்கு கூட எங்களுடைய எழுச்சி தமிழ் திருமா அவர்கள் வந்து எங்க தலைவர் வந்து சந்திச்சிருக்காரு. யார?
ம்.
முதலமைச்சரை காலையில் சந்தித்து விட்டு இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு.
ஆமா.
இந்த வேங்கைவயல் மேட்டர்லாம் பேசினாரு வைங்களேன், முத்தாயமா பேசப்பட்டு இந்த ஆளுநருடைய மேட்டர் தான், எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்கிற எல்லாமே பேசினார்கள்.
ம், ம். ம், ம்.
அப்ப கவர்னருடைய என்னென்ன முரண்கள் இருக்கு, எந்த சட்டத்தை நிறைவேற்றினாலும் நம்ம நிறைவேற்ற விடாம வந்து குறுக்க நிற்கக்கூடாது என்று முதலமைச்சர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு.
ம், ம்.
பேட்டியை நீங்க பார்த்தா தெரியும். நாங்க கோரிக்கை வைக்க போனது வேற விஷயங்கள், வேங்கைவயல் மேட்டர்கள், இந்த மாதிரியான எஸ்சி எஸ்டி பிரச்சனைகள் எல்லாம் வந்து கோரிக்கையாக வைத்தார்கள்.
ம், ம்.
அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கிடுக்குப்புடி கேள்விகள் எனக்கு நிறைய கேட்டாங்கல்ல, யாரு நம்ம பத்திரிகையாளர் தான். ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா supreme court ஆளுநர் தான் இருக்கு. சரி, சட்டத்தை நம்ம நிறைவேற்றுறோம், சட்டத்தை நிறைவேற்றினா எப்படி வந்து அதாவது நிறைவே இப்ப வந்து ஆளுநர் அனுப்பினா, இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா திண்டுக்கல்லுல சுமார் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட, நேற்றைய முன்தினம் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தனியார் பள்ளிக்கூடங்களுடைய கூட்டமைப்பின் சார்பா மாநாடு நடக்குது.
ம்.
அனைத்து சர்வ கட்சியுடைய நிர்வா நிர்வாகிகளும் தலைவர்களும் கலந்து கொண்டார்கள்.
ம், ம்.
எங்களுடைய தலைவரும் கலந்து கொண்டார், எழுச்சி தமிழரும்.
ம்.
அப்ப மாநாட்டுல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எங்களுக்கு இந்த ஆர்டிஐல உள்ள ஃபண்டு தரமாட்டேங்கிறாங்க.
ஒன்றிய அரசு தர வேண்டிய ஆர்டியில உள்ள ஃபண்டு வரல, Tamilnadu க்கு வரலங்க.
ஓ!
Tamilnadu கவர்மெண்ட் எங்க இருந்து கொடுக்கும்?
ம், ம்.
சட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி நம்ம மசோதா போட்டு அனுப்புனோம்னா ஆளுநர் பாஸ் பண்ண மாட்டாரு. உண்மை அதானங்க.
ஓ.
அப்ப பள்ளிக்கூடத்துல பிரச்சனை வருது, இந்த ஆளுநரார துணைவேந்தரை நியமிக்க முடியல, கல்வி யூனிவர்சிட்டிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல பிரச்சனை வருகிறது, கல்லூரிகள்ல பிரச்சனை வருகிறது.
ம், ம், ம்.
எவ்வளவு எங்களுக்காக நலவாரியம் எங்க அமைச்சுத்தாங்கன்னு கேக்குறாங்க. இப்ப நலவாரியம் அமைச்சிருவோம், தனியார் பள்ளிக்கூடங்கள நலவாரியம் எவ்வளவு இப்ப நிறைய பிரச்சனை நடக்குதாங்க.
ம், ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பே இல்லாம சுச்சுவேஷன் சொல்றோம், நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறது.
ஓ. ம்.
அப்ப சட்டத்தை நம்ம இருக்குன்னு நாம தான் சொல்லிக்கிறோம். சட்டத்தை போட்டா பாஸ் பண்ண அன்னைக்கு என்ன செய்ய மாட்டாரு ஆளுநர் வந்து, அவர் வந்து முறை என்ன செய்வாரு, நிறைவேற்ற மாட்ட மாட்டாரு. நீட்டு தேர்வால எங்க மாணவிகள் செத்து கொண்டிருக்காங்க, சூசைட் பண்றாங்க, நீட்டு தேர்வுக்கு எதிராக நாங்க தீர்மானம் நிறைவேற்றோம், அடிதான் முடியாதுங்கிறாரு.
ம், ம்.
இதனால தான் இன்னைக்கு குட்டு வாங்கியிருக்கிறார்.
ஓகே.
நிச்சயமாக ஆளுநர் ஓட ஓட விரட்டப்படுவார்.
ம்.
இது நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்து ஆளுநருக்கு எதிராகத்தான் இருக்க போகிறது. சும்மா அந்த கோடி மீடியாக்கள் வந்து ஆளுநர்கிட்ட வந்து பவர் இருக்குன்னு சொன்னதாக பொய்யா திருச்சி வெளியிடுறாங்க.
ம்.
லைவ் லாவை நான் படிச்சு படிச்சு சொல்றேன், கையில இருக்கு லைவ் லாவை படிச்சுதான் நான் வந்து ஃபுல்லா பேசிட்டு இருக்கேன்.
ஓ. ஓ, ஓ.
இந்த மாதிரி படிச்சு சொல்லிட்டு பார்ப்போம்.
ம், ம்.
இன்னைக்கு நடந்த அந்த டிஸ்கஷன், அந்த ஆர்குமெண்ட் வந்து வரிக்கு வரி இருக்கிறது.
ஓகே.
ஆனா சில தொலைக்காட்சிகள் வேற விதமா சொல்றாங்க, என்னமோ ஆளுநருக்கு சப்போர்ட்டாங்க நடந்தது அப்படிலாம் கிடையாது.
புரியுது, புரியுது.
செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி, செவுட்டுல அடிச்ச மாதிரி உங்க நடந்திருக்கிற மேட்ரு.
ம்.
அதாவது ஆளுநர் திருப்பி அனுப்பப்படுவார், ஆளுநர் வந்து Tamilnadu ல இருக்க மாட்டார், ரவியுடைய அந்த சகாப்தம் முடிந்து விட்டது. நாமெல்லாம் என்ன பார்த்தோம், அண்ணாமலையும் ரவியும் ஆளுநர் ரவி இருந்தாதான் நம்மள மாதிரி ஆட்களுக்கு நிறைய என்ன செய்ய முடியும், அவங்களுடைய முகத்தெரியை கிழிக்க முடியும், பாசிசத்துடைய கோர முகத்திரையை கிழிக்க முடியும் நினைச்சோம். ஆனா நடக்கிறத பார்த்தா ஆளுநர் ரவியை பேக் பண்ணி அனுப்பிச்சுவாங்க போல தெரியுது. அநேகமா வந்து பீகாருக்கோ அசாமுக்கோ சொன்னாலும் செல்வார் வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஆ நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, அது போக அது வைக்க விமர்சனம் என்ன, குறிப்பா Ambedkar பெயரை சொல்லி அதிகாரத்தின் ஆ ஆளுநர் ஆளுநரின் அந்த அதிகார வரம்பு எவ்வளவுங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லுக்கா சொல்லிக்கிறீங்க. உங்களுடைய விமர்சனங்களை சேர்த்து அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்து நேரம் சார்.
நன்றி நன்றி.